ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் கோஃப்தா கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சிக்கன் பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு six hundred gram chicken breast pieces எடுத்திருக்கேன்.
இதை ஒரு ஃபுட் ப்ராசஸர் இல்லைனா மிக்சியில் மாற்றி
பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். சிக்கனில் எந்தவித தண்ணியும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு teaspoon red chilli flakes add பண்ணி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஒரு
ஒரு teaspoon garam masala, half teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம்.
ஃபைவ்
ஃபைனலாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு
ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கொரியாண்டர் லீவ்ஸை ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
Half
Teaspoon lemon juice add பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
கை
கையில் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால் மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பாக பிடிக்க வரலனா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கல்ல பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வித மாவுமே ஆட் பண்ணாமல் எனக்கு உருண்டை பிடிக்க வந்துருச்சு. கையில் எப்போவுமே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஷேப்பாக வரும். இல்லைனா கையில் ரொம்ப ஒட்டிக்கும். இந்த மாதிரி எல்லா மாவுமே ஷேப் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட கோஃப்தா பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
இந்த
இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கன் பால்ஸ் எல்லாம் மெதுவாக உள்ளே ட்ராப் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு
மீதி இருக்கிற பால்ஸையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்படியே கெச்சப் கூட சர்வ் பண்ணாலும் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் சூடானோடனே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் teaspoon ginger garlic paste add பண்ணி நல்லா வதக்கிக்கலாம்.
half
நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒன்றரை teaspoon coriander powder, teaspoon garam masala, ஒரு teaspoon Kashmiri red chilli powder add பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ரெண்டு tablespoon thick curd add பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் பால்ஸை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹாஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் லோ ஃப்ளேமில் கவர் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு ஃபைனாக சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. எம்மியான சிக்கன் கோஃப்தா கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் புலாவ் கூட சர்வ் பண்ணிக்கலாம். நான் நான் கூட தான் சர்வ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கிட்ஸ் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.